Hello student, welcome back to our channel. இப்போ வந்து எட்டாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி ஆறில் புதுசாக எடிட் பண்ண பாடப்பகுதியிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இயல் மூன்றில் பாடறிந்து ஒழுகுதல். இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்றான கலித்தொகையிலிருந்து இந்த கலிப்பாவால் பாடப்பட்ட பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இது கலித்தொகை பாடல். பாட அறிந்து ஒழுகுதல், அதாவது பண்பு யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட அன்பு இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம எப்படி ஒழுகணும், ஒழுக்கமாக இருக்கணும், அதை பற்றி இந்த கலித்தொகை பாடல் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் பார்க்கலாங்க. அன்பு, அறிவு, பண்பு போன்றவை ஒவ்வொரு மனிதனும் வளர்த்து கொள்ள வேண்டிய உயர் பண்புகள் ஆகும். எல்லா உயிரினங்களிடத்தும் நம்ம எப்படி இருக்கணும்னா அன்பாக இருக்கணும், அதை சொல்கிறாங்க. இச்சொற்களின் பொருளை மேலோட்டமாக அனைவரும் அறிவர். ஆனால் இவை ஒவ்வொன்றுக்கும் நுட்பமான பொருள் உண்டு. அதனை விளக்கும் கலித்தொகை பாடல் ஒன்றை அறிவோம். பாடல் பார்க்கலாங்களா? ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். இல்வாழ்க்கையில் நம்ம வா வாழ்வியல வந்து வறியவர்களுக்கு, ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா உதவி செய்யணும். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அன்பு, நம்மக்கிட்ட அன்பு காட்டுறவங்க கிட்ட நம்ம எப்பவுமே அவங்கள பாதுகாத்து வரணும். நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம உறவினர்கள்கிட்ட அன்பாக இருக்கணும். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து நம்மளை வழி நடத்துறவங்க யாரு? நம்மளுடைய பெரியோர்கள். அவங்க சொல்றத கேட்டு நம்ம நடக்கணும். அன்பெனப்படுவது தன் கிளை செரா அமை. உறவினர்களோடு எப்பவுமே நம்ம வெறுப்பு இல்லாம அன்போடு வாழணும். அதுதான் அன்பெனப்படுவது தன் கிளை செரா அமை. தன் கிளைன்னா உறவினர்கள், செராமைனா வெறுக்காமை. அறிவெனப்படுவது பேதையா சொல் நோன்றல். அறிவு எனப்படுவது மற்றவங்க, நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்றது, மூத்தறிஞர்கள், கவிஞர்கள் அதை சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு நடக்கணும். செறிவெனப்படுவது கூறியது மறா அமை. சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நம்ம ஒருத்தர் வந்து நம்ம உறவினர் வந்து நம்மக்கிட்ட ஒரு சொல் சொன்னாங்களன்னா அதை வந்து நம்ம சாகிற வரைக்கும் அதை காத்துட்டு வரணும். அதுதான் செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. மறைப்பொருள், நம்மக்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அது பிறர் அறியாமல் நம்ம பாதுகாத்து வைக்கணும். அடுத்து முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். குற்றம் செய்தவருக்கு அவங்களுக்கு உரிய தண்டனையை நம்ம வாங்கி கொடுக்கணும். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல்.
பொறை வந்து பொறுமை. பொறுமை வந்து நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் கோவப்படக்கூடாது. அதனால் நம்ம இகழ்வாரையும் நம்மளை தூற்றுபவர்கள்கிட்டையும் நம்ம பொறுமையாக அவங்கள நம்ம வழியில் கொண்டு வரணும். அதை தான் சொல்கிறாங்க கலித்தொகையில் நல்லந்துவனார். இதற்கான ஒரு முறை இந்த பாடல் பார்த்துலாங்க. ஆற்றுதல் என்பது ஒன்றளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை செரா அமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவெனப்படுவது கூறியது மறாஅமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இதற்கான சொல்லும் பொருளும் பார்த்துலாங்க. அளந்தவர், இதற்கான பொருள் வந்து வறியவர். செரா அமை, செரா அமைன்னா வெறுக்காமை. நோன்றல், நோன்றலுடைய பொருள் பொறுத்தல். போற்றார், போற்றார் வந்து பகைவர். கிளை, கிளையனா உறவினர். பேதையார், பேதையார்னா அறிவற்றவர். மரா அமை மறுக்காமை. பொறை பொறுமை. அடுத்து நூல்வெளி பார்த்துலாங்க. கலித்தொகை எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் இந்த கலித்தொகை. இது வந்து கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. இது வந்து எத்தனை பாடல்னா நூற்றி ஐம்பது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல்களி, பாலைக்களி என்னும் ஐந்து பிரிவுகளை உடையதுதான் இந்த கலித்தொகை பாடல். கலித்தொகையை தொகுத்தவர் வந்து நல்லந்தோனார். சங்ககால புலவர்களுள் ஒருவர் தான் அவர். நெய்தற்களி பாடல்களையும் இயற்றி வரும் இந்த நல்லந்தோனாரே. சரி, இது எதுகை பார்க்கலாங்க. எதுகைன்னா இரண்டாம் எழுத்து ச அடியிலோ சீர் அடிதோறும் சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. ஆற்றுதல், போற்றுதல், அறிவு, செறிவு, நிறை, முறை, பொறை. இதில் என்ன வார்த்தைகள் ஒற்றுமையாக இருக்குன்னா இரு, ரி, ரு, ரை. அதற்கினமான எழுத்துக்கள் ஒரே மாதிரி வர்றது தான் எதுகை. அடுத்து சரியான விடையை பார்க்கலாம். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். யாரை பொறுத்து கொள்ள? நம்ம நம்மளை இகழ்பவரையும் நம்ம என்ன பண்ணோம்? பொறுத்து கொள்ள வேண்டும். இதற்கான விடை வந்து இகழ்வாரை. இரண்டாவது, மறைப்பொருள் காத்தல் டேஸ் எனப்படும். மறைப்பொருள் காத்தல் டேஸ் எனப்படும்னா நிறை. இதற்கான விடை வந்து நிறை. பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடை கிடைப்பது.
பா இதற்கான விடை வந்து பாடு கூட்டல் அறிந்து. பாடு கூட்டல் அறிந்து. நான்காவது முறை கூட்டல் எனப்படுவது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முறை எனப்படுவது. முறை எனப்படுவது இதுதான் விடை. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இதற்கான விடை வந்து லிங்க்ல கொடுத்துருக்குங்க. தேவைப்பட்டவங்க அந்த லிங்கை ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.